வணக்கம். என் பேர் வேல்விழி. நான் வந்து பார்த்திங்கன்னா நொச்சிப்பட்டி பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். இப்போ நம்ம பள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு ரங்கசாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே வ வணக்கம் சொல்லுவோம். வணக்கம் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
சார் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி அப்படின்னாவே பசங்களே கேட்பாங்க, சார் வருவாங்களா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம இப்போ இந்த பள்ளியில் ஒர்க் பண்ணதுனால நம்ம இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு தீபாவளிக்கும் வந்து முதல்லலாம் ஸ்வீட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பேக்கடு ஐட்டம்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறதுனால இப்போ என்ன ஃப்ரூட்ஸு, நம்ம சத்துள்ள ஃப்ரூட்ஸ் நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால சாருக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? நன்றி ஐயா சொல்லுவோம்.
நன்றி நன்றி.
ஓகே, தேங்க்யூங்க சார்.
அன்பிற்குரிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, அவரோடு பணியாற்றக்கூடிய உதவி ஆசிரியர் அவர்களே, என்னோடு இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய காளியம்மாள் அறக்கட்டளையின் அங்கமாக இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நம்ம ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து நாங்கள் நான் இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் பண்ண அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஒவ்வொரு வருஷமும் உங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர் அவர்கள் தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி சத்தான பொருள் தான் கொடுக்கணும், பேக்கெட் ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால மூன்று வகையான பழ வகைகள் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இந்த வருஷமும் உங்களுக்கு அந்த பழ வகைகளை கொண்டு வந்திருக்கோம். ஒரு மாணவனுக்கு, மூன்றாவது மாணவனுக்கு ஒரு புதிய ஆடையும், நான்காவது மாணவிக்கு வந்து ஒரு புதிய ஆடையும் இங்கே கொண்டு வந்திருக்கோம். என்னோடு இந்த அருமையான ஒரு நிகழ்வுக்கு பயணிக்கக்கூடிய திருவாளர் வெங்கட சுப்பிரமணிய சார் அவர்களும் நாகேசன் அவர்களும் சூழ்நிலையின் காரணமாக அவங்க எங்களால் வர முடியல. இருந்தாலும் அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நல்ல நேரத்தில் நீங்கள்லாம் நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறி வரணும். உங்களால் தான் இந்த நாடு முன்னேற்றம் அடையும். உங்களை நம்பி தான் இந்த நாடு இருக்குது. நல்லா படிப்பீங்களா? சத்தமாக சொல்லணும்.
நல்லா படிப்போம்.
நல்லா படிப்பீங்களா? ம். அப்பா அம்மா பேச்சை கேட்பீங்களா? ஆ, ரொம்ப சந்தோஷம்.
கேட்பாங்க சார் சொல்லுங்க.
ஹோம்ஒர்க்கெல்லாம் ஒழுங்காக பண்ணுறீங்களா? சத்தம் வரலையா? காலையில் சாப்பிடலையா? ஆ, ரைட், நல்லா பண்ணுங்க, ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணுங்க, அப்பா அம்மா பேச்சை கேளுங்க, நல்லா படித்து முன்னேறி வரணும். சரியா? ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நம்ம இப்போ வந்து இந்த பொருள்கள்லாம் தர்றோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா படிக்கணும். சரியா? ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
ரொம்ப
சரி, இப்போ கொடுக்குறது அப்படியே போய்ட்டு ரெண்டு பேரும்.
அப்படி அப்படி வரிசையா லைனாக வாங்க.
ஒன்றாவது வாங்க, ஒன்றாவது.